பெப்சியும் கோலாவும் போட்டி போடும். பெப்சி கோலா இந்த தண்ணி பாட்டில் பிசினஸுக்கு வந்தான் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால் இந்தியால. அந்த பெப்சி கோலாவோட சீஃப் கிட்ட கேட்டாங்க, நீங்க இந்தியாவில ட்ரிங்கிங் வாட்டர் மார்க்கெட்ல யார போட்டியாளரா நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டான். கேள்வி கேட்டவன் என்ன நினைச்சான்னா கொக்கோ கோலாவை தான் சொல்லுவான் பயிர்ல, அதை உடனே பிளாஷ் பண்ணிடலாம் நியூஸ்ல, எப்படி பெப்சிக்காரன் கொக்கோ கோலாவை தான் காம்படிட்டரா சொல்லுவான் அப்படின்னு ரொம்ப ஆர்வமா இருந்தான். ஆனா அந்த பெப்சிக்காரன் என்ன சொன்னா, எங்களுக்கு ரொம்ப பெரிய காம்படிட்டர் சேலஞ்ச் என்ன தெரியுமா, இந்தியால குடிக்கும் தண்ணீரை இலவசமா கொடுக்கணும், காசு கொடுத்து தண்ணி கொடுக்க கூடாதுன்னு இந்தியன் மைண்ட் செட்ல நினைக்கிறான் பாருங்க, அதுதான் எங்களுடைய காம்படிட்டர் அப்படின்னு சொன்னான். குடிக்கிற தண்ணீருக்கு விலை வைக்க கூடாதுன்னு நினைக்கிற இந்தியன் மைண்ட் தான் எங்களுக்கு போட்டி அப்படின்னு சொன்னா. இப்பதான் 20-25 வருஷம் ஆச்சு. இன்னைக்கு எல்லாரையும் தண்ணி கொடுத்து காசு குடிக்க வச்சுட்டானா இல்லையா? காசுக்கு தண்ணியை வாங்க வச்சுட்டான்னு கவலைப்படாங்க, கல்ச்சரை மாத்திட்டான்னு கவலைப்படுங்க. நமது பண்பாட்டை மாத்திட்டான். இன்னைக்கு போங்க காலேஜ் கேன்டீன்ல, நாங்களாம் காலேஜ்ல கேன்டீன்ல இருக்கிறப்ப பூரி இருக்கும், இட்லி இருக்கும், ஸ்பெஷல் தோசை இருக்கும். இன்னைக்கு எந்த கல்லூரி கேன்டீன்லயாவது இட்லி கிடைக்குதா? இருக்கா? பிஸா, பர்கர், கோக், இட்லி சாப்பிட்டா கேவலம். அப்ப இந்த வணிக நிறுவனங்கள் நம்ம கல்ச்சரை மாத்த முயற்சி பண்ணும். இந்திய பெண்கள் சேலை கட்டிக்கிட்டே இருக்காங்க, புடவை. இந்த புடவை தயாரிப்புல ஒரு வெளிநாட்டு கம்பெனி அவன் நாட்டுல பெஸ்ட் புடவை தயாரிக்க முடியாது. ஏன்னா சாரி மேனுபேக்சரிங் நாம தான் the best in the world. ஒரு இந்திய நிறுவனத்தை அடிச்சுக்கவே முடியாது. அப்ப அவன் என்ன பண்ணுவான், புடவையில அவனு புடவை தயார் பண்ணா போட்டி போட முடியாது. அதனால என்ன செய்வான், நிறைய பேர் எழுத வைப்பான், புடவை கட்டுறது பிற்போக்குத்தனம், சேலை கட்டுறது, சேலை கட்டுறது வயசான பெண்களோட அடையாளம். ஐயோ கண்ட்ரி, கண்ட்ரின்னா நாட்டுப்புறத்தம், பழைய ஆளு. Modern girl, liberated woman, progressive lady அப்படின்னா நீ என்ன செய்யணும், ஜீன்ஸ் பேண்ட் போட்டு டி ஷர்ட் போட்டு வரணும். இப்ப இந்த ஜீன்ஸ் டி ஷர்ட் தயாரிப்புல அவன் எக்ஸ்பர்ட். ஜீன்ஸ்ல நம்மளோட ஜீன்ஸ் முழுசா தயாரிக்கிறதுல கூட அவன் எக்ஸ்பர்ட் இல்ல, அங்கங்க கிழிச்சு விட்டுக்கிறான் பாருங்க, அதுல ரொம்ப எக்ஸ்பர்ட். நல்லா தச்சு கிழிச்சுக்கிறான். ஏர் கண்டிஷன், உடம்புக்கு ஒரு ஏசி தேவைப்படுதுல, அங்கங்க கிழிச்சு விட்டுக்குது. பணக்கார வீட்டு பிள்ளையா இருக்கு, 3-4 கார் அவங்க வீட்டு வாசல்ல நிக்குது, எல்லாம் ஒவ்வொரு காரும் 1 கோடி 2 கோடி. அந்த பொண்ணு வெளியில வருது, ஜீன்ஸ் எல்லாம் தொடையில இடுப்புல எல்லாம் கிழிச்சு போட்டு வருது. அந்த வீட்டு வாசல்ல நிக்கிற பிச்சைக்காரன் அப்படிதான் கிழிச்சு போட்டு நிக்கிறான். பிச்சைக்காரனுக்கு காசு கொடுக்கற இப்படிதான் கிழிச்சு.
அப்ப இந்த ஜீன்ஸ் போடு, டி ஷர்ட் போடுன்னு பெண்கள் மனசை மாத்தினா அப்பதான் நீ விடுதலை அடைந்த பெண்மணின்னு சொன்னா ஜீன்ஸ் பேண்ட் விற்கும், சேலை விற்பனை குறையும். புரியுதா உங்களுக்கு? கல்ச்சரை மாத்தணும். இட்லியும் தோசை திங்கிறதெல்லாம் கேவலம். ஐயா ஐயா ஐயா, படிச்ச பையனா நீ, காலேஜில் படிக்கிற பையன், என்ன இட்லி சாப்பிட்டு இருக்க? உங்க அம்மா கொடுத்தாங்களா, உங்க பாட்டி இன்னும் உயிரோடு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்றான் ஒருத்தன். என்னடா இட்லி சாப்பிட்டா உங்க பாட்டி உயிரோட இருக்காங்க. ஐயோ, அந்த மாதிரி பாட்டி மாதிரி கண்ட்ரி பீப்புள் இருந்தா தான் இதெல்லாம் நடக்கும். பிஸா சாப்பிடு, பர்கர் சாப்பிடு. They will change our culture and then they will promote their products.